வணக்கம். இயற்கையான முறையில் நம்ம உடம்பை வீட்டிலிருந்தே சுத்தப்படுத்தி எப்படி ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸில் கப சுத்தி, குடல் சுத்தி பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் நாடி சுத்தி அப்படின்ற ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கொஞ்சம் முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை. சரி, நாடி சுத்தினா என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதை எப்படி செய்ய போகிறோங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். சரி, நம்ம உடம்புல சுவாசம் நடைபெறதுனால தான் உயிரோடு இருக்க முடியுது இல்லைங்களா? அதனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோங்க, பிராணவாயு, பிராண உணவு, பிராண நீர்னுலாம் கிடையாதுங்க. பிராண வாயு, காற்றுக்கு தான் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஒரு குழந்தை கூட பிறந்த உடனே முதல்ல காற்றை உள்ளே இழுத்து அதன் மூலமாக தான் மற்ற உறுப்புகள் ஆக்டிவேட் ஆகி அது வீர்னு அழுது நமக்கு வந்து உயிர் வாழ தகுதியாக அது மாறுது இல்லைங்களா? அதனால் பிராணன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா காற்று தான். அந்த காற்றோட்டம் நம்ம உடம்புக்குள்ளே சீராக இருக்கணும். சீராக இருக்கிறது, சுவாசம் நடைபெறது மட்டும்தான் நமக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் காற்று இருக்குது, ஆனால் அந்த ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சீராக இருக்கணும். இந்த சீர்பாடு மாறுபடும் போது தான், அது சீர்கெட்டு இருந்தால் மட்டும்தான் உடம்புல நோய்கள் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, இந்த காற்றோட்டம், அதாவது அந்த உள்ள உடம்புக்குள்ள அந்த காற்றோட்டம் முறையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சித்தர்கள் ஒரு சூத்திரம் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி, ஞாயிறு, செவ்வாய் 3 கிழமைகளிலும் அதிகாலை 4 மணிக்கு சுவாசம் வலது பக்கமாக, அதாவது சூரியகலை வழியாக நடைபெறும். மற்ற கிழமைகளான திங்கள், புதன், வெள்ளி 3 நாட்கள்லையும் சுவாசம் இடது பக்கமாக இடங்களை அல்லது சந்திரக்கலை வழியாக சுவாசம் அதிகாலை 4 மணிக்கு நடக்கும். சரி, இன்னொரு நாள் இருக்குங்களே, வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமை தேய்பிறை வியாழக்கிழமையாக இருந்தது அப்படின்னா அது வலது பக்கமாக சூரியக்கலை வழியாக சுவாசம் நடைபெறும். அதுவே வளர்ப்பிறையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சந்திரக்கலை வழியாக சுவாசம் நடைபெறும். இது ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய காற்றோட்டம். அதாவது உடம்புக்குள்ள அந்த காற்று எப்படி அவனுக்கு எல்லா உறுப்புகளுக்கும் சீராக போகுது அப்படிங்கிறத பற்றி அவங்க அந்த சூத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த சுவாசத்தை வச்சே அவங்க சுவாசிக்கும் போது வர டைமு, அவங்க சுவாசம், அவங்களோட முகம், இதெல்லாம் வச்சு அவங்க சொல்லிடுவாங்க. இதுதான் வந்து சூத்திரம். எப்படிங்க நம்ம சுவாசத்தை வச்சே ஒரு மனுஷனோட ஆரோக்கியத்தை கண்டுபிடிச்சாங்க. சரி, இதை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் நமக்கு கண்டுபிடிக்க வேண்டாம். இதை வந்து நம்ம முறையாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த நாடி சுத்திங்கிற ஒரு விஷயத்த பண்ணால் போதும். அது நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிற அந்த காற்று ஓட்டத்தை சீர்படுத்தும். காற்று எல்லா பக்கமுமே இருக்குங்க. நம்ம சுவாசிக்கும் போது உள்ளே போகுது, ஆனால் அது முறையாக நம்ம உடம்புக்குள்ளே போய் சீராக பாயணும் எல்லா ஆர்கன்ஸுக்குமே. அப்போது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா ஆர்கனுமே அந்த ஆக்சிஜனை உணவாக எடுத்து அது வந்து எனர்ஜைஸ் ஆகி நமக்கு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுதான் சீக்ரெட். சரிங்களா? இந்த நாடி சுத்தி செய்யறதுனால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்குள்ள காற்றோட்டம் சீராக இருக்கும். நீங்கள் வேறு எந்த மூச்சு பயிற்சியோ எந்த தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இந்த நாடி சுத்தி பண்ணுறதுக்கான ரீசன் இதுதான். உடம்புக்குள்ள காற்று ஓட்டத்தை சீர்படுத்தும். அதுக்காக தான் சித்தர்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த நாடி சுத்திங்கிறத பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மூச்சு பயிற்சிகள் இருக்குங்க. எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த நாடி சுத்தி அப்படிங்கிறத வந்து அதிகாலை 4 மணிக்கு இல்லைன்னா சாயந்தரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா 4 மணிக்கு தான் நமக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் ஆக்சிஜன் நல்லா இருக்கும், பியூராக இருக்கும். அதாவது அது அப்போ வந்து O3 கிடைக்கும் நமக்கு இல்லைங்களா, ஓசோனே கிடைக்கும் O3. அப்போ நம்ம பண்ணும்போது நம்ம உடம்புக்குள்ளே இன்னும் காற்று ஓட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீர்கெட்டு இருந்தாலும் சீக்கிரமாக அது சமநிலைக்கு சீராக வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ இதோட ஃபஸ்ட்டு பெனிஃபிட் பார்த்துட்டோம். செகண்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடி சுத்தி செய்யும்போது நம்ம உடம்புல அந்த காற்றோட்டம் சீர்படுறதுனால முதல்ல உயிர் பெறுற உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னி, சிறுநீரகங்கள் தான். இந்த சிறுநீரகங்கள் தான் ஒரு மனிதனோட ஆயுளை நிர்ணயிக்கும். சரிங்களா? இப்போ இந்த சிறுநீரகத்துக்கு நமக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும் போது என்ன ஆகும், அது நல்லா பலம் பெறும், அது நல்லா வேலை செய்யும். அதனால அந்த மனிதனுடைய ஆயுள் அதிகரிக்கும். அதனால தான் சிம்பிளாக சொன்னாங்க, நாடி சுத்தியோ மூச்சு பயிற்சியோ பண்ணும்போது ஆயுள் அதிகரிக்கும். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்கனுக்கும் ஆக்சிஜன் சீராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கிட்னிக்கும் கிடைக்கிறதுனால அது அதோட வேலையை செய்யும், அது ஆயுளையும் அதிகரிக்க செய்யும். சரி, இன்னொன்று, உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கனும் அந்த ஆக்சிஜனை எடுத்து நல்லா ஒர்க் பண்ணுறதுனால டே ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். இன்னொன்று, நம்ம பிரெயினுக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால தெளிவாக முடிவெடுக்க முடியும். குழந்தைகள், மற்றவங்க, பெரியவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஞாபக மறதியோ இதே இருந்தாலும் அதெல்லாம் போய் நினைவாற்றல் நல்லா மேம்படும். குழந்தைங்க எக்ஸாம் டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, படித்ததை மறந்த மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து இந்த பயிற்சியை பண்ணும்போது அவங்களுக்கு நல்லா பிரெயின் ஆக்டிவேட் ஆகும், நல்லா ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல அதை புரிதல் இருக்கும், அவங்களுக்கு அந்த மெமரி பவரும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் ஒரு காலையில் 10 நிமிஷம் நாங்கள் இந்த பயிற்சி பண்ணும்போது கிடைக்கிறதுனால இதை கட்டாயம் பண்ணுறது நல்லது. சரிங்களா? சரி, இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல காலையில் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து இடது கையில் சின் முத்ரா, வலது கையில் நாசிகா முத்ரா, இது ரெண்டையும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு டீப் ப்ரீத் உள்ளே இழுத்து காற்றை நல்லா மெதுவாக உள்ளே இழுங்க. அதுக்கப்புறம் மெதுவாக வெளியே விடுங்க. இப்போது வலது கட்டை விரலால் வலது துவாரம், மூக்கு துவாரத்தை அடைச்சிக்கோங்க.
இடது துவாரத்தின் வழியாக இப்போ மூச்சை உள்ளே இழுக்கணும். சரிங்களா? நாசிகா முத்திரையிலே இருக்கணும். சரி, இப்போது அந்த மூச்சு உள்ளே இழுத்த உடனே அந்த மோதிர விரல்னால் நீங்கள் அதை அடைச்சிக்கணும். சரி, அந்த இடது பக்க நாசியை மோதிர விரலால் அடைச்சிட்டு இப்போ காற்று உள்ளே போயிருக்கு உங்களுக்கு. ஒரு தடவை லெஃப்ட் சைடு இன்ஹேல் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமா உள்ளே இழுத்த காற்றை வலது பக்கமாக நீங்கள் அந்த கட்டை விரலை நீக்கிட்டு எக்ஸேல் பண்ணணும், வெளியே விடணும். அதுக்கப்புறமா மறுபடியும் மெதுவாக காற்றை வலது பக்கமாகவே உள்ளே இழுக்கணும். கட்டை விரலால் அந்த வலது பக்க நாசியை மூடிக்கிட்டு உள்ளே இழுத்த காற்றை இப்போது இடது பக்கமாக வெளியே விடணும், மோதிர விரலை ஓப்பன் பண்ணிட்டு. இதுதான் ஒரு சுற்று. இன்னும் மறுபடியும் சொல்கிறேன். முதல்ல கட்டை விரலால் வலது மூக்கு, வலது கை, நாசிகா முத்திரை வந்து நம்ம வலது கையில் வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ வலது கை தம்ப்லால், அதாவது கட்டை விரல்னால் வலது நாசியை மூடிக்கோங்க. இடது பக்கமாக காற்றை உள்ளே இழுத்து அதுக்கப்புறமா மோதிர விரலால் அந்த இடது பக்கத்தை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டை விரலை ஓப்பன் பண்ணி வலது பக்கமாக அந்த உள்ளே இழுத்த காற்றை வெளியே விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வலது பக்கமாகவே உள்ள காற்றை இழுத்து கட்டை விரலால் மறுபடியும் வலது பக்கத்தை மூடிக்கோங்க. இப்போ இடது பக்கத்தை ஓப்பன் பண்ணி எக்ஸேல் பண்ணுங்க. உள்ளே இழுத்த காற்று இருக்குங்களா, அதை மறுபடியும் வெளியே விடுங்க. இதுதான் ஒரு சுற்று. இந்த மாதிரி 11லேருந்து 21 முறை ஒரு நாளைக்கு பண்ணால் போதும். சரிங்களா? இது மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா இன்னொரு 5 நிமிஷம் உட்காந்து ஒரு தியானமோ இல்லை ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து பொறுமையாக வெளியே விட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சீரான காற்றோட்டம் உடம்புக்குள்ளே நடக்கும். சரிங்களா? எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே காற்றோட்டம் தாறுமாறாக தான் இருக்குது. மூச்சு வாங்குது, ஓடுறோம், ஓடி வரோம், கண்டதை நினைக்கிறோம், கண்டதை பார்க்குறோம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த காற்று ஓட்டத்தில் தான் மாற்றம் வரும். காற்று ஓட்டத்தில் நமக்கு சீராக இல்லை அப்படின்னா மற்ற ஆர்கன்ஸும் அந்த ஆக்சிஜன் இல்லாமல் உங்களுக்கு கஷ்டப்படுறதுனால தான் அதோட வேலையை அதை செய்ய முடியலை. அதனால் அந்த கழிவுகளெல்லாம் அங்கே தேங்க ஆரம்பிக்கும். கழிவுகள் தேங்கினாவே நோய் தான். புரியுதுங்களா? ஸோ இதனால் இந்த நாடி சுத்தி பண்ணும்போது உடம்புக்குள்ளே நம்ம காற்றோட்டம் நல்லா நடக்குது. அதனால் ஆயுள் கூடும், நல்லா மெமரி பவர் வரும், எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இதோட அடிஷ்னல் பெனிஃபிட், நல்லா இளமையோடு இருக்க முடியும். இளமையோட நீண்ட காலம் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கிறத விட நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும், இளமையாகவும் இருக்க முடியும். சரிங்களா? எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது? இன்னும் நிறைய மூச்சு பயிற்சிகள் இருக்குது. இதை வந்து நம்ம நாடி சுத்தி பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றா வந்து இதை கற்றுக்கலாம். முதல்ல இந்த 3 சுத்தின்னு சொல்லியிருக்குங்களா, அந்த கப சுத்தி, குடல் சுத்தி, நாடி சுத்தி, மூணையும் எந்தெந்த டைமுக்கு எப்படி எப்படி சொன்னேன் அப்படிங்கிறத வீடியோவை மறுபடியும் பார்த்துட்டு ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறது நல்லா தெரியும். சரிங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.